வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2020 வரப்போகுது. 2020 calendar வந்து கிரியேட் பண்ணி அந்த இடத்துல உங்களுடைய image வச்சு உங்கள் நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2020 calendar இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலோட லோகோ வந்து நான் இங்கே செட் பண்ணியிருக்கேன். இந்த லோகோ வந்து எடுத்துகிட்டு உங்களுடைய இமேஜஸ் வந்து நம்ம செட் பண்ணலாம். ஸோ அது எப்படி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம இது போல் வீடியோ போடுறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இது நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு. ஸோ நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலாம், வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் இந்த குரூப்பில் ஷேர் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் க்ரோம் யூஸ் பண்ணுறேன், அதனால் நான் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ சர்ச் பாரில் பார்த்தீங்கன்னா நான் டைப் பண்ணுறதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், நான் டைப் பண்ணிட்டேன். அதை டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டில் பாருங்கள் நியூ, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாப்புலர்னு இருக்கும். ஸோ இந்த பாப்புலர் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பாப்புலர் கிளிக் பண்ணிட்ட உடனே பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள் calendar அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள் இந்த calendar 2020 calendar இருக்கும். ஸோ அந்த கேலண்டரில் உங்களுடைய image நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த image வேணாலும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2019ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு 2020 வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ இப்போ கீழே பார்த்தீங்கன்னா சூஸ் ஃபைல்னு இருக்குது. ஸோ உங்களுடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே கேலரிக்கு போகும். ஸோ இப்படி தான் வரும். இதில் கீழே கொஞ்சம் டவுன் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து அதிகமாக வராது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களுடைய கேமரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேமரா கிளிக் பண்ணோடனே கேமரா ஆன் ஆகும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து கேலரியில் இருக்குன்னா பக்கத்தில் பாருங்கள் ப்ரௌசர்னு இருக்குது. ஸோ அந்த ப்ரௌசர் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பாருங்கள் 3 பார் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கேலரி ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த கேலரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலோட லோகோவே செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கோ அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த கோன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே இப்போ பார்த்தீங்கன்னா 1 செகண்ட் வெயிட் பண்ண சொல்லுது. ஸோ வெயிட் பண்ணுவோம்.
ஸோ இப்போ வெயிட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்மளுடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா கேலண்டரில் வந்து ஆட் ஆகிட்ருக்கும். ஸோ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபோட்டோ வித் கேலண்டரோடு வந்துடுச்சு. ஸோ இது போல் நீங்கள் உங்களுடைய இமேஜஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணோம்னா, கீழே பாருங்கள், டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்துட்டு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, லார்ஜ், ரெகுலர், ஸ்மால். இதில் உங்களுக்கு எது தேவையோ அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் லார்ஜ் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகுது. ஸோ டவுன்லோட் ஆகிட்ட பிறகு நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ இவ்வளோ தான் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இது போல் நீங்களும் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது போல் வீடியோஸ்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் கீழே உள்ள கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த வீடியோ போடலான்றதும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.